தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமானிற்கும் உதயநிதி, விஜய், அண்ணாமலை இவர்கள் மூவருக்கும் என்ன வேறுபாடு என்று ஒரே பதிலில் விளக்கமளித்த அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு யூடியூப் சேனல் நேர்காணல் சென்றிருப்பாங்க. அங்கே அந்த யூடியூப் சேனல் நெறியாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களிடம் ஒரு கேள்வி எழுப்பியிருப்பாங்க. அது என்னன்னா, இப்போ சமீப காலமாக அண்ணாமலை, உதயநிதி, சீமான், விஜய் இவர்கள் நால்வருடைய பெயர்தான் மிகவும் பேசுபொருளாக இருந்து வருகிறது. இதில் யாருக்கு மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த நெறியாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களிடம் ஒரு கேள்வி எழுப்பி எழுப்பியிருப்பார். இதற்கு அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எளிய வகையில் மக்களுக்கு புரியும் வகையில் ஒரு அருமையான கருத்து ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு. அந்த காணொலியை நீங்களே பாருங்கள் தமிழ் நெஞ்சங்களே.
நீங்கள் சொன்ன குறிப்பிட்ட மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், விஜய் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள், அண்ணாமலை அவர்கள் நாலு பேருமே ஒரே மேடையில் நின்று பேசுறாங்க. ஆளுக்கு அரை மணி நேரம் டாபிக். மக்கள் யாருடைய பேச்சுக்கு ரசிச்சு கைத்தட்டுவான், யாருடைய பேச்சை ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. இன்னைக்கு உலக அரசா இருக்கட்டும், இந்திய அரசா இருக்கட்டும், சர்வதேச அரசியலா இருக்கட்டும், திராவிட அரசா இருக்கட்டும், தமிழ் தேசிய அரசா இருக்கட்டும், காடு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், தமிழ்நாட்டுடைய முக்கியமான பிரச்சனைகள், கச்சத்தீவு பிரச்சனை, அதுக்கான என்ன தீர்வு, முல்லை பெரியாருக்கு என்ன தீர்வு, காவிரி சிக்கல் அதற்கான தீர்வு என்ன, கனிம வள கொள்ளை அதற்கான தீர்வு என்ன, தமிழ்நாட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவது, இந்த எட்டு லட்சம் கோடி கடனை எப்படி அடைப்பது, தமிழ்நாடு எப்படி தன்னிறைவு மாநிலமாக மாற்றுவது, எப்படி இந்த இயற்கை வளங்களை மீட்டெடுப்பது, இது எல்லாவற்றுக்குமான தீர்வு, அந்த பிரச்சனை பிரச்சனைக்கான தீர்வு எல்லாம் சீமானுக்கு தெரியும். இது மற்ற மூணு பேருக்கும் தெரியுமா அப்படிங்கிறது ஒன்னா பேசினாதான் தெரியும்.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான்.